வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. சந்திரா, என்ன இன்றைக்கு நாங்கள் சமைக்க போறோம் சொல்லுங்க உறவுகளுக்கு.
சொல்லுங்க, எடுத்து வச்சுக்கிறீங்க எல்லாத்தையும்.
ரைட்டா, இதில் இந்த மரக்கறிகளை பார்த்தீங்கன்னாலே தெரியுது நாங்கள் இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னு சொன்னால் கூழ் செய்ய போகிறோம். அதாவது ஒடியல் கூழ் சமைக்க போகிறோம். மீன் நண்டு இறால் போட்டு அதோட வெஜிடபிளும் போட்டு ஒடியல் கூழ் செய்ய போகிறோம். எங்களோட வீடியோவை, கூழ் வீடியோவை நீங்கள் வடிவாக முழுமையாக பாருங்கள். நீத்து பூசணிக்கான்னு சொல்கிறது எங்களோட இடத்துல இந்த வெள்ளை பூசணிக்காய், இது வந்து கண்டிப்பாக கூழுக்கு போடுங்கோ, ஒடியல் கூழுக்கு போடுங்கோ, நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கூழை வந்து இறுக விடாமல் தண்ணி தன்மையாக வச்சிருக்கும், தண்ணி தன்மையாக இருக்கும், கூழ் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். அதோட இந்த பிசுக்கங்க, இதெல்லாம் வந்து ஊரில் வந்து கூழுக்கு நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். பிசுக்கங்காய் போடுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா சப்பி சாப்பிட்ற மிளகறி வந்து ஒடியல் கூழுக்கு நல்லா இருக்கும். அதோட பயத்தங்க கண்டிப்பாக இது நாங்கள் சேர்ப்போம். இன்னும் ஒன்று கீரை, கீரை வந்து முருங்கைக்கீரை பாருங்க, முருங்கைக்கீரை நான் புடியாக பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு எடுக்க போகிறோம். அதோட கத்தரிக்காய், மாங்காய், மாங்காய் வந்து நாங்கள் சேர்த்தா நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீதி பூசணிக்காய், கருக்கு பிசுக்கு, பயத்தங்காய், கீரை இது மெயின். அதுக்கப்புறம் மாங்காய், பிளாக்கொட்டை, தேங்காய் தொட்டு, கத்தரிக்காய். அதோட வந்து சந்திரா நாங்கள் என்ன போடுவோம்? கடலை போடுவோம், இல்லை சின்ன கடலை போடுவோமா இல்லை ஓகே, ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
கடலையை வறுத்து போடுவோம்.
நண்டு, விளமீன் வேணா அதோட இறால் வேண்டி இருக்கிறேன். இறாலும் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கேன். இதை நான் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். வெஜிடபிளை கட் பண்ணி போட்டு காட்ட போகிறோம். பாருங்க, ஒடியல் மா வந்து இதை காட்டுங்க சந்திரா. ஒடியல் மா வந்து நாங்கள் நிரு பிராண்ட் தான் வேண்டியிருக்கோம். நிரு பிராண்ட் வேண்டாம்னு சொன்னால் நம்பி வேண்டலாம், மற்ற பிராண்ட் எல்லாம் பார்க்க தரமாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை. இதோட நாங்கள் மரவள்ளி கிழங்கும் சேர்க்க போகிறோம். அது எங்கள்கிட்ட ஃப்ரோசனில் இருக்குது, அதை போடைக்குள்ள எடுத்து போடுவோம். இந்த இவ்வளவுமே சேர்த்தாலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை கிடைக்காதாக்கள் கீரை வண்டி போடலாம். வேண்டாந்திரா, நாங்கள் வீடியோ போவோமா? எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு காட்டுவோமா உறவுகளுக்கு? இப்போ சந்திரா, நாங்கள் வந்து காய்கறிகளை வெட்டும் முதல் இந்த ஒடியல் மாவை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற விடணும். ஊற விடாத காரில் எடுபடுமே, நான் முதல்ல ஊற விடுறது. ஊற விட்டு தண்ணியை கொஞ்சம் மாற்றி மாற்றி வடித்து வடித்து விடணும்.
அப்புறம் வடித்து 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 வைக்கணும்.
இப்போ நாங்கள்
ஃபுல்லாக ரெண்டு கப்.
ரெண்டு கப்பில் விடவா ஒரு கப் பாருங்கள்.
ஆ
இது வந்து நானூறு கிராம் பேக்கெட்டில் எடுத்துருக்கிறோம். ரெண்டு கப் பண்டைகளை கிட்டத்தட்ட இருநூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறோம். இருநூற்றம்பது முந்நூறு கிராம் கிட்ட எடுத்துருக்கிறோம். பாருங்க, இதை இப்போ வந்து நாங்கள் தண்ணியில் ஊற விடுவோம். ஊற விட்டு அப்பப்போ வடிக்கணும். தண்ணியை வடித்து வடித்து அந்த காரில் எடுன்றதுக்கு.
ஆ
ஊர்ல எல்லாம் தும்பு எல்லாம் வரும். அந்த உரெல்லாம் நெடிக்கிறது தும்பு வரும்.
ம்
இங்கே வந்து எல்லாம் மிஷினில் இப்போ அடிச்சு வர்றதால எல்லாம் பவுடர் மாதிரியே வந்துட்டு.
தண்ணியில் கரைச்சி விடுவோம். மாவை போட்டுட்டு கொஞ்சம் நேரத்தால் இந்த தண்ணியை மாற்றணும். நாங்கள் மாற்றுவோம். அதுக்கிடையில் நாங்கள் காய்கறி எல்லாம் வெட்டி ரெடியாக்குவோம். மீ மீனெல்லாம் கட் பண்ணி எடுப்போம். மீன் வந்து நான் வந்து அங்கே கடையில் வந்து மட்டும் முள்ளை மட்டும் முள்ளும் செல்லையும் மட்டும் எடுக்க சொல்லி போட்டு நாங்கள் வீட்டில் உடனே தான் கூடுதலாக வெட்டுறது. ஏன்னா அவைய வெட்டைகளை வந்து எல்லாம் அவைக்கு ஏற்ற மாதிரி வெட்டிடணும். அது மாதிரி தான் நண்டு இறாலும் வந்து நாங்கள் வீட்டில் தான் க்ளீன் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகேயா?
ஓகே சந்திரா, அப்படியே இருக்கட்டும்.
அப்படியே ஸ்பூன் எடுங்க. பார்த்து
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட விட்டுருவோம். ஓகே உறவுகளே, இது இப்படியே ஊ கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறி அந்த தண்ணியை வடிச்செடுத்து அந்த காரத்தன்மை போகட்டும். இப்போ நாங்கள் காய்கறியில் ரெடி பண்ணுவோம். வந்து நீளம் மேலே உள்ள கருக்கை அப்படியே கத்தியால் சீவி எடுத்துட்டேன். சீவி எடுத்துட்டு இப்போ வந்து இந்த அளவு ஒரு பயத்தங்க எவ்வளோ உடைப்போமோ அந்த சைஸுக்கு எடுத்துட்டோம்னா சரி. ஏன்னா ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு வாய்க்குள்ளே போகக்கூடியதை எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணி எடுப்போம். நல்ல பிஞ்சு பிசுக்காங்க, ஆனால் உள்ளான பிஞ்சாக இருக்குது சந்திரா.
உள்ளார எடுக்கிற இல்லையா?
அது சில வேளையில உள்ளுக்குள்ள முத்தி இருக்கும், ஆனால் முத்துனது வந்து வெளியிலேயே தெரியும். நாங்கள் உரிக்க நேரம் இருக்கும். இது வந்து அப்படியே எடுக்கிறது தான் நல்லா இருக்கும். இந்த இந்த பகுதியில் எடுக்கலாம் சந்திரன், அது முன்னுக்கு இல்லை. இங்கே வந்து ஒன்றரை கிலோ எல்லாம் தேவையில்லை.
ஓ அதான் அதான்.
ஒரு துண்டு வெட்டுவோம்.
ம்.
காணுமா இந்த துண்டு?
ஓ ஓ
இது காணுமா என்ன? ஒரு சின்ன துண்டு எடுக்கும். ம் இந்த மாதிரி சைஸாக வெட்டிட்டு சென்றால் தோல் வெட்டணுங்க. இப்போ கட் பண்ணி எடுப்போம். நீத்து பூசணிக்காயை ஸ்ரீலங்காவில் நீத்து பூசணிக்காய், ஸ்ரீலங்கா இந்தியாவிலெல்லாம் நீத்து பூசணிக்காய் வந்து சமைக்கிறதே குறைவு. இப்போ இப்போ தான் சாம்பாருக்கும் கூட்டணும் செய்ய வலிக்கணும். முந்தி ஸ்ரீலங்காவில் சாப்பிட்றதே இல்லை. ஏழைகள் சாப்பிட்ற மரக்கறி என்ன மாதிரியும் அந்த விவசாயிகள் சாப்பிட்ற மரக்கறி என்ன மாதிரியும் இது சந்தைக்கே வராது. ஏதாவது கழிப்பு கழிக்கிறது தான் வரும். கழிப்பு கழிக்க வீடு, அதான் வீடு குடிக்கிறவங்களுக்கு அந்த டைமில் அது கழிப்பு தான் எதுவும் அப்படிதான் வரும்.
சரி, வீடு குடி விரலுக்கு
ஆனால் எனக்கு நான் எங்களுக்கு நல்லா இருக்கும். எங்களுக்கு தோட்டத்தில் காய்க்கும் அப்படியே சாம்பார் அவிச்சு ஒரு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். நானும் இருக்கேன் இந்தியாவில எல்லாம் முழுசாக பண்ணி வெடி வந்து சாப்பிட்டது நல்லா எவ்வளோ ஆரோ ஆரோக்கியமான காய்கறி இதுகள் எல்லாம். இதெல்லாம் சாப்பிடாம நாங்கள் லீக்ஸுக்கும் கரட்டுக்கும் ஸ்ரீலங்காவில் தெரிஞ்சது தான். உருளைக்கிழங்கு, லீக்ஸ், கேரட் அதெல்லாம் அங்கே சாப்பிட்டா விலையும் கூட.
நேற்றுக்காக தான் மீன் போட்டு வைக்கிறது.
நீத்துக்காய்க்கு மீன் போட்டு வைக்கலாம், சுரைக்காய்க்கு போட்டு வைக்கலாம், சுரைக்காய்க்கு போடலாம், நீத்துக்காய்க்கு போடலாம், பால் கறி வைக்கல.
பால் கறி
மாங்காயை கட் பண்ணுவோம். நல்ல முத் செங்காயாக இருக்குது சந்திரா.
புளிக்காண்டு சாப்பிட்டு பாருங்க.
ஆ புளி என்ன கொஞ்சம் புளி குறைச்சி போடணும் என்ன?
ம் புளிக்குது. பாருங்க உறவுகளே, மாங்காய், பலாக்கொட்டை, ஒரு சின்ன துண்டு மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், கத்தரிக்காய் வந்து போடைக்கெல்லாம் கட் பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ணால் கருத்துரும். அதோட கருக்கு பிசுக்குங்க எல்லாம் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறோம். இந்த பாருங்க, இந்த சட்டியில் வந்து நீத்து பூசணிக்காய் இதில் வெட்டி வச்சுக்கிறோம், இடமில்லை. அதோட இறால் வந்து க்ளீன் பண்ணியிருக்குது. பாருங்க உறவுகளே, மீன் வந்து நாங்கள் வந்து பெரிய பெரிய பீஸாக வெட்டி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் கூழுக்கு அவிச்சதுக்கு பிறகு ஆஞ்சு எடுப்போம். முள்ளை வந்து தனியாக எடுத்துருவோம், முதல்ல எடுத்துருவோம் ஆஞ்சு. அப்போ சின்ன சின்ன வெட்டுனா முள்ளு கரைஞ்சி போயிடும். அதனுடைய பெரிய பீஸாக வெட்டி வச்சிருக்கிறோம். பெரிய பீஸ் வந்து ஆயிரத்துக்கு ஈஸியாக இருக்கும். அதோட நண்டும் உடைச்சி வச்சுக்கிறோம். இப்போ தண்ணியை வடிச்சு விட போறீங்க என்ன? பாருங்க உறவுகளே, ஒடியல் மாவில் வந்து காரத்தன்மை இருக்கும்.
ஓ ஓ
அதுக்கு நாங்கள் ரெண்டு மூணு தடவை தண்ணியில் ஊற விட்டு வடிச்சிருக்கோம். காரத்தன்மை இதெல்லாம் வரும் இந்த காலம் என்ன
ம் ஓ திரும்ப தண்ணி விட்டு ம்
திரும்ப தண்ணி விட்டு தின்னணும். முருங்கைக்கீரை வந்து போடணும். அது வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். தேவையான அளவு அந்த ஒரு படி தேவையில்லை, தேவையான அளவு சேர்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணியோட சேர்த்து இந்த மீன் அவியக்குள்ள இந்த அரிசியும் போட்டோம்னா அது நல்லா இருக்கும். சேர்ந்து அவிஞ்சு வரைக்குள்ள யாழ்ப்பாணத்து குத்தரிசி தான் போடுறது, அதான் நல்லா இருக்கும். சோத்த குத்தரிசி. இதோட வந்து நாங்கள் வந்து வறுத்த உளுந்து, முழு உளுந்து போடலாம். இல்லைன்னு சொன்னால் கடலை, சின்னாமணி கடலை போடலாம். ஏன்னா அந்த சின்னாமணி கடலை, கொண்ட கடலை போடலாம்.
ம்
நாங்கள் வந்து சின்னாமணி கடலை தான் போட போகிறோம்.
அதெல்லாம் கருப்பு உளுந்து இல்லை.
கருப்புளுந்து வேண்ட மறந்துட்டாங்க, கருப்புளுந்து வேண்ட மறந்துட்டோம். அதனால கருப்புளுந்து இல்லை. இப்போ நாங்கள் வந்து சின்னாமணி கடலை போட போகிறோம். அதோட நான் வந்து பழப்புளி விடணும். வேணா
ம் மிளகு சீரகம் குத்தணும் இப்போ.
ஓ மிளகு சீரகம் குத்தணும். அதை ஒடியல் மாவு வந்து நாங்கள் ஊற விட்டுருக்கிறோம். தண்ணியில் வடித்து வடித்து மாற்றி எடுக்கிறோம். என்ன சொன்னால் காரம் திரும்ப எடுக்கணும். அதே மிளகு சீரகம் குத்தணும். வேணா அந்த வெள்ளை போடு, செத்தல் மிளகாய் அது நாங்கள் எடுக்கிறோம்.
ம்
எங்களை அதுக்கு எவ்வளோ அளவுன்றதை உங்களை காட்டி போட்டு இடிக்க போகிறோம். வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி வந்து ஒரு உள்ளங்கை அளவு அரிசி எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து போட்டுருக்கிறோம். இப்போ சந்திரா என்ன போடுங்க
நான் வித்தியாசமாக கூழ் காய்க்கிறது.
நீங்கள?
ம் அதை எடுத்து பிறகு அந்த மீன் எடுத்து பாருங்களேன். இதுக்கு என்னுடைய கூழ் வித்தியாசமாக இருக்கும்.
அப்படியா?
ம்
மூடி அவியட்டுமே இல்லை கொஞ்சம் நேரம் கொதிச்சு சந்திரா.
ம் ம்
நீங்கள் வந்து இதுக்குள்ள வந்து நண்டும் மீனும் தானே போட்டுக்கிறீங்க. அதோட அரிசி உப்பு போட இல்லை, இல்லை இன்னும் உப்பு போட இல்லை, இறால் போட இல்லை.
ஆ இல்லை இல்லை, அதான் ஜெயிப்பேன்.
என்னன்னு சொன்னால் இறால் வந்து கொஞ்சம் லேட்டாக போடைக்கல, அது வாசனை எல்லாம் நல்லா இருக்கும், இறாலோட டேஸ்ட் வரும்.
இப்போ போடட்டா?
மீன் அவிஞ்சிட்டா வந்துடா.
இல்லை, ஒரு கொதிக்க கிடக்கு.
மீன் அவிஞ்சு அந்த முள் எடுத்தது பிறகு அந்த காய்கறியெல்லாம் போட்டு அவிக்க போகிறோம் என்ன.
ம்
இப்போ வந்து அந்த கொஞ்சம் உப்பு போடுங்களேன், அந்த மீனுக்கு கொஞ்சம் சோறு வேணும் இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறீங்க சந்திரா?
இப்போ நான் மீனை வெளியில் எடுக்க போகிறேன்.
மீன் நண்டெல்லாம் அவிஞ்சிட்டுது கொதிச்சு. இப்போ நாங்கள் அந்த மீன் ஏன் மீனை வழியில் எடுக்கிறீங்க சொல்லுங்களேன்?
இதுதான் கொஞ்சம் இது மீனை வெளியில் எடுக்க போகிறேன். மீன்
எடுத்து அந்த முள் ஆஞ்சி போட போகிறீங்க என்ன? பாருங்க உறவுகளே, காய்கறி போடும் முதல் நாங்கள் வந்து மீனையும் நண்டையும் போட்டு அவிச்சினாங்க. அந்த இந்த அவிஞ்சு வரைகளை மீன் அவிஞ்சு வரைகளை அதை வந்து நாங்கள் எடுப்போம். எடுத்து அந்த முள்ளை ஆஞ்சி போடுவோம். இப்போ சந்திரா நீங்கள் மீனை எடுத்துட்டீங்க முள் ஆஞ்சி எடுக்கிறதுக்கு. அதோட பயத்தங்காய் சேர்க்குறீங்க.
எல்லா காய்கறியிலும் ஒன்றா எல்லாத்தையும் ஒன்றா போடும்.
எல்லா காய்கறியும் சேர்த்து அவிய விடுவோமே. முருங்கைக்கீரை மட்டும்தான் லேட்டாக போடணும். தேங்காய் உடைச்சி சொட்டு எடுக்கணும் சந்திரா, இதுதான் முக்கியமான.
இது கூடவா?
இல்லை போடுங்க போடுங்க, தண்ணி ஏறும். அது நீத்த பூசணிக்கானே
எத்தனை பேர் நாங்கள் காய் காய்ச்சல் ரொம்ப காலமாச்சு.
கனகாலம் ஆச்சு நாங்கள் கூழ் காய்ச்சி காய்ச்சுவோம் காய்ச்சுவோம் மட்டும் சொன்னால் அதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வராது. இன்றைக்கும் அப்படி தான் காய்ச்சுவோம் மட்டும் ரெடி பண்ணால் இப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டது. இப்போ இது கொதிச்சு அஞ்சு விரட்டி சந்திரா நாங்கள் மீனையும் வாங்கி போடுங்கோ. பாருங்க உறவுகளே, ஒரு சின்ன தவறு நடந்துடுது. மீனை கூ கூழுக்குள்ள சேர்க்கைகளை ரெக்கார்டிங்காக அமர்த்த மறந்துட்டேன்.
இந்த அதுக்குள்ள சேர்த்துட்டேன். இவர் வீடியோ எடுத்தால் பிடிபட இல்லையா, அப்படியே போட்டுக்கிறேன்.
என்னன்னு சொன்னால் ரெக்கார்டிங் அமர்த்த மறந்துட்டேன்.
பெரிய முள் வலையெல்லாம் எடுத்துட்டேன். அந்த பெரிய சின்ன சின்ன முள் இதாக இருக்கிறத ஆ எடுத்துட்டு போட்டேன்.
ஓகே ஓகே ரைட்டா. என்னென்ன உறவுகளே, ரெக்கார்டிங் அமர்த்தினாலும் அமர்த்தப்பட இல்லை, எனக்கு தெரியலை ரெக்கார்டிங் ஆகுதுன்னு சொல்லி அப்படியே மீனை சேர்க்கைகளை ரெக்கார்டிங் ஆக இல்லை. பெரிய முள்ளாக இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க என்ன?
சின்ன அந்த ஆ சின்ன இதெல்லாம். ஆ ஆ
எல்லாமே மீன் கூழ் குடிக்க முள்ளுக்கு தானே பயம் எல்லாம் இருக்கும். இந்த சின்னதில் அப்படி தான் ஆக்கள் குடிக்காம விட்டது.
ம் அதான் அதான் அதை அதெல்லாம் குடிக்காம விட்றாரு.
சின்னதில் குடிக்காம விட்டது கூடுதலான ஆக்கள் வந்து அந்த முள்ளுக்கு தான். கூழன்னா முள் வருமெண்டு.
ஆ இந்த இப்படி சதையாக ஆஞ்சி போட்டுட்டேன்.
சரி, அஞ்சு எடுத்துட்டு இருக்கிறீங்க. ஓகேயா
இதுக்கு இப்போ உப்பு போடுவோம்.
ஓகேயா.
மிளகா சீரகம் குத்துவோம்.
ம்
தாங்க கல் போட்டாங்க.
இப்போ பார்த்து போடுங்க, அப்புறம் பார்த்து போடலாமே.
ம்
என்ன சேர்க்க போறீங்க சந்திரா?
கொஞ்சம் மஞ்சள் சேர்க்குறேன்.
ஓகேயா. முதல்ல சேர்த்தா கொஞ்சம் அந்த மீனோட வெடுல இருக்காது என்ன சந்திரா?
ம் பார்க்க கொஞ்சம் வடிவாக இருக்கு.
ம் பாருங்க உறவுகளே, ஒடியல் மாவு ரெண்டு மூணு தடவை தண்ணியை நாங்கள் ஊற விட்டு தெளித்து ஊற்றினோம்னு சொன்னால் அந்த காரல் குறையும். ஊரில் என்ன உரல் அடிக்கிறது, இங்கே வந்து மிக்சியில் அடிக்க போகிறோம். இது ஒரு பதினஞ்சு பதினாறு மிளகா எடுத்துக்கலாம் சந்திரா. காஞ்ச மிளகா ஓ காணும்.
காணுமா?
இப்போ வந்து இப்போ கொஞ்சம் மிளகும் போட தானே போகிறோம்.
ஆ ஓ
காணும் என்ன மிளகு
ஓ
மிளகு நன்குறவுகளை எல்லாம் கையளவு தான். உரைப்புகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஆனால் கூழுக்கு வந்து எப்பயுமே காசாரமாக இருக்கணும் மசாலா உரைப்பு வந்து. சீரகம் காணும் வந்துடா.
ம்
சீரகம் இதை முதல் இடிப்போம் என்ன, இதை அரைச்சிட்டு தான்.
ஓ ஆ பட்டு போல் அடிக்கக்கூடாது.
ஓ நேர நேரம் இருக்கணும்.
ஓ
நண்பர்களே இந்த மாதிரி இந்த மாதிரி நேர நேரம் இருக்க அரைப்போம். அரைச்சி எடுத்துட்டு இப்போ நாங்கள் வந்து வெள்ளை பூடாக்க போடுவோம். என்ன எத்தனை?
ஓ அதுவும் ஒரு சுத்தோட எடுக்கணும்.
ஓ இது ஒரு சுத்தோட ரெண்டு பூடை எடுத்துனாங்க என்ன, ரெண்டு வெள்ளை பூடை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
ஏன்னா இது கூட விட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடுங்க.
ஓகே நண்பர்களே மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்ப்போம். அவிஞ்சு வர நல்ல வாசனை வர சந்திரா, கூழ் வாசனை. ஓகே என்ன இது இப்படி இருக்கட்டும்.
ம் ஓ தேங்காய் சொட்டை தோண்டணும்.
தேங்காய் சொட்டு உடைச்சி திருவோம், தோண்டணும். தேங்காய் சொட்டு எடுக்கணும்.
ம்
தேங்காய் உடைச்சி பாருங்க உறவுகளே அவிஞ்சிட்டு என்னந்திரா.
ம்
இப்போ இனி என்ன சேர்க்கணும்? நாங்கள் ஒடியல்மா முருங்கையில் தேங்காய் சொட்டு அரைச்ச அந்த மிளகு சீரகம் மிளகா போட்டு அந்த மசாலா கூட்டை வந்து இதுக்கு சேர்க்கணும் என்ன.
அரைச்சி வச்ச மிளகு சீரகம் வெள்ளைப்பூ. ம் ஓ
பார்த்தீங்களா உறவுகளே எல்லாம் அமைஞ்சிட்டு என்ன.
ம் எல்லாம் அவிஞ்சிட்டுது. ஓ டக்குன்ட்டு அவிஞ்சிட்டு எல்லாம்
ம்
எல்லாம் அவிஞ்சிட்டுது.
ஓகே
தனியாக மிளகு சீரகத்தூள் போடுவோம்.
இப்போ அரைச்சி வச்சிருந்தா மசாலா வச்சிருப்போம். வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் எடுக்கிறீங்க மசாலாக்களை. பாருங்க உறவுகளே, உரைப்பு வந்து எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் உரைப்பு கூட தான் சாப்பிட்றோம் நாங்கள். இது எங்களுக்கு அளவாக இருக்குது. இதை விட இன்னும் உரைப்பு எக்ஸ்ட்ரா கொண்டு வேணும்னு சொன்னால் நீங்கள் உரைப்புகள் மாறுபடும். உங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். எப்பயுமே சுவை உரைப்பு எல்லாமே அளவற்றது தானே.
இப்போ
இப்போ என்ன செய்ய போகிறீங்க சந்திரா?
கழுவி வச்ச கீரையை போடுவோம். முருங்கைக்கீரையை
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை கொஞ்சம் பறிச்சு போடுங்க. ஓகேயா? எப்பவுமே ஒடியல் மாக்கூழுக்கு முருங்கைக்கீரை தான் சூப்பராக இருக்கும். இது கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் மற்ற அப்படி அதெல்லாம் மற்ற கீரை போடுறது.
கூழ் காய்ச்ச தேவையில்லை. அப்படியா?
கிடைக்கலன்னு என்ன செய்யறது?
ம்
இப்போ இப்போ தானே எல்லாம் வருது. முந்தி புலம்பெயர் தேசத்துல இதெல்லாம் கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்,
அப்படின்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டில் வர கீரையை தானே வெட்டி போடுறது வெட்டி போடுறதோ.
அதை தான் வெட்டி போட்டு நாங்கள் என்ன.
இப்போ எங்களை ஸ்ரீலங்காலையும் வந்து எல்லா இடத்துலையும் முருங்கை முந்தி கிடையாது. எங்களோட காலத்தில் கிடைக்காது. இப்போ இப்போ வந்துட்டுது. நாங்களாம் கீரை
அட கடவுளை, கீரை இல்லாமல் இருந்தீங்களா?
ஓ, கூழாச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து தூர போகணும். சொந்தக்கார வீடு தூரம் இருக்க அவையில் இருக்கிற மரம் உள்ள வீட்டில் போய் கே முறிச்சிட்டு வாரது.
உங்களோட வீட்டில் நாங்கள்
அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த கீரை கடையில் விற்கிற அந்த மெட்டைக்கீரை கொட்டைக்கீரை இருக்கானே
நாங்கள் கிணத்தடியில் போய்
உங்களுக்கு விடுங்க. வெள்ளப்பட்டி மங்கப்பானில் வந்து முருங்கை மரமும் தென்னை மரத்துக்கும் பஞ்சம் இல்லை.
இப்போ ஒரு முருங்கை மரம் இல்லையே நாங்கள் போய் பார்க்க வீட்டில்.
என்னென்ன உறவுகளே சந்திராவேன்ற இடத்துல அல்லப்பட்டியில் வந்து நீத்து பூசணிக்காய் போடுறது இல்லை கூழுக்கு. அப்படிதான் சந்திரா? நீங்கள் ஏழு நீத்து பூசணிக்காய் போடுறது இல்லை, கரு கருக்கு பிசுக்கங்காயும் போடுறது இல்லை.
ஆமாம், போடுறே இல்லை அம்மா, போடுறேன் அம்மா போடுறே இல்லை.
ஏதாம்மா குள்ளாச்சிக்காய் சேர்க்க. ஆனால் நாங்கள் வந்து நீத்து பூசணிக்காய் தான் எங்களோட ஏரியா வேலை நேரம் எங்களோட இடத்துல வந்து நீத்து பூசணிக்காயும் கருக்கு பிசுக்கும். நீத்து பூசணிக்காய் கூழை தண்ணி தண்ணியாக வச்சிருக்கும், முருக விடாது, அது டேஸ்ட்டாக இருக்கும். கூழ் குடிக்கும்போது அது அந்த பீஸ் வரும்போது கருக்கு பிசுக்கங்காய் வந்து சப்பி சாப்பிட்றது. கூழ் குடிக்கல ஏதாவது சப்பித்தான் சாப்பிட்டு சாப்பிட்டு குடிக்கணும். வாய்க்கு ஒரு பிராக்குக்கு ஏதாவது வரணும். அதுக்கு தான் தேங்காய் சொட்டு போடுறேன், தேங்காய் சொட்டு கடலை எல்லாம். இப்போ கீரை வந்துட்டு சந்திரா கொலப்புள்ளியை விடுங்க.
ஓ
என்ன பிரச்சனை, மீனை ஆஞ்சி சதையாக போடுறோமில்ல நாங்கள், அப்போக்கெல்லாம் துண்டுகள் ஒன்றும் வர்றதே இல்லை.
ஓ
சதையாக போட விட கொஞ்சம் மீனும் காணாதான். என்ன சந்திரா?
ஒரு மீன் என்ன பெரிய மீன் பத்தாது.
ஒரு மீன் பெரிய மீன் பெரிய மீன் ஒரு கிலோ மீன் வேணான் பத்தாதான். ஓகே விடுங்க. அப்படி ஒரு கொதி வேற நாங்கள் மற்றதில் வச்சுக்கலாம். என்ன
அதில்
மாவெல்லாம் சேர்த்தவர உப்பு பார்ப்போம்.
ஆ ஆ
மாச்சேத்தவர உப்பு பார்ப்போம். இப்போ என்ன சேர்க்க போறீங்க சந்திரா?
தனியாக ஒடியல் மாவும் தேங்காய் சொட்டையும் தேங்காய் வெடி சப்பி சப்பியும் குடிக்கலாம் என்ன.
சேர்த்தா சரி. ம் அது இதுக்குள்ளே கொஞ்சம் போடுவோம், பிறகும் சொட்டு தோண்டி வைப்போம் சாப்பிட்றதுக்கு.
ம்
ஓகே சந்திரா.
ஊத்துறேன்.
ஓ ஒடியல் மாவு விடுங்க. எத்தனை தடவை தண்ணியில் வடிச்சு நீங்கள்? மூணு தடவையா நாலு தடவை தண்ணியில் நாங்கள் வடிச்சு வச்சு எடுத்தாங்க.
நான் நாலு தரம்.
ஏன்னா கா நாங்கள் எவ்வளோ தூரம் தண்ணியை வடிச்சு வச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒடியல் மாவோட காரத்தன்மை இருக்காது. கொஞ்சம் உப்பு புளி பார்ப்போமா?
ஓ இப்போ உப்பு புளி பாருங்க.
பாருங்க, இலங்கை இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் முக்கியமான உணவில் ஒன்று ஒடியல் மா கூழ். அதுவும் கடல் உணவு போட்டு மீன் நண்டு இறால் போட்டு ஒடியல் மா கூழ் காய்ச்சாத யாழ்ப்பாணத்து மக்களே இருக்க மாட்டோம். அதுலேயும் வந்து ஒரு வித்தியாசமான ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமான காய்கறிகள் சேர்ப்பணும். அந்த டேஸ்ட்டுகளும் வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒவ்வொரு இடத்து டேஸ்ட்டும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் மெயினாக ஒடியல் மாவும் கடல் உணவும் போடணும், நல்லா இருக்கும். நல்லா ஆரோக்கியமானது வேறு ஒடியல் மா வந்து ஒடியல் மா கூழ் வந்து அதோட அதாவதுக்கு மரக்கறிகளும் கடல் உணவுகளும் சேரைக்குள்ள மிகவும் ஆரோக்கியமும் சுவையாகவும் இருக்கும்.
ஓகே, அடுப்பு பண்ணுறேன்.
ரொம்ப பண்ணலாம். ஓகே, தான் தேங்காய் சட்னி சேருங்க.
ஓகே,
கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு
ஓ உப்பு பார்த்துட்டு.
வேறுங்குறவுகளே, சுவையான யாழ்ப்பாணத்து ஒடியல் மாக்கூழ். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி செய்து பாருங்க. ஓகே உறவுகளே, ஓகே நாங்கள் இனி நாங்கள் இறக்க போகிறோம். உப்பு புளி உரைப்புகளை கொஞ்சம் பார்ப்போம். பார்த்துட்டு இறக்க சரி ஓப்பன் பண்ணி எடுக்க சொல்கிறேன்.
ஓகே, அடுப்பு பண்ணுறேன்.
பாருங்க உறவுகளே, தேங்காய் வண்டைகளை நல்ல வ வடிவாக உடைபடுற சிரட்டை எல்லாம் தேங்காய் சிரட்டை எல்லாம் நான் எடுத்து தும்பெல்லாம் சீவி வச்சிருப்பேன். பாருங்க, இந்த மாதிரி சீவி வச்சிருப்பேன். இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் கூழ் குடிக்க போகிறோம். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் குடித்த ஞாபகங்கள் எல்லாருக்குமே வரும். ஊரில் சிரட்டையிலையும் புலாவிலையும் தான் கூழ் குடிக்கிறது. இங்கே புலாவுக்கு கிடைக்காத பனையோட நல்லபடியாக சிரட்டை கிடைக்கும்.
கழுவிட்டு வா.
பாருங்க உறவுகளே, ம் இப்போ பாருங்க, நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன் முதல்ல.
கணக்காக இருக்குப்பா.
பாருங்க உறவுகளே, ஊரில் தேங்காய் சிரட்டையெல்லாம் நான் குடிக்கிறாங்க. தேங்காய் சிரட்டை எல்லாம் பனியோட புலா
நாங்கள் பிலா நாங்கள் தே தேங்காய் சிரட்டையில் பிலா கொள்கிறோம்.
புலா இல்லை பனியோட புலாவில் விடுறோம் நாங்கள்.
நிறைய கூட விடுங்களேன். அப்பா கோழி கோழி தருவார்.
ஓ, அதுவும் நாங்களும் பனியோடையிலையும் எடுக்கிறது தான். ஆனால் தேங்காய் சிரட்டையிலையும் குடிப்போம். அது வித்தியாசமாக டேஸ்ட் இருக்கும். ஆனால் இங்கே நாங்கள் முந்தையும் குடிச்சிருக்கோம் தேங்காய் சிரட்டையில். பாருங்க,
அது என்னது பனி உள்ள சொல்லுங்க பாப்பா.
புலா
ஓ
அது வடிவா வடலியில் வட்டி போட்டு கொண்டு வந்தது நினைக்கிறேன்.
ஆ
காட்டுங்க. பாருங்க, உப்பு புளியை இப்போ பார்க்க போகிறேன். தேவையான போட்டுக்கொள்ளலாம்.
இனி போடல அதெல்லாம்.
எல்லாம் நல்லா இருக்கு சந்திரா.
உப்பு உப்பு காணுமா?
உப்பு காணும், கொஞ்சம் உரைப்பு குறைவாக இருக்குது.
ம் ஆ
ம்
இருபது மிளகா தான் போடணுமா?
இருக்க கொஞ்சம் உரைப்பு வரும்.
சுடுவது நல்லாவா?
நல்லா சுடுவது நல்லா இருக்கும். கண்ணால் கூட கூழ் குடிக்கிறோம். பாருங்க உறவுகளே, சுவையான யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்க. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒருத்தர் கூட ஓ தேங்காய் சட்டை இருக்கு, தேங்காய் சட்டையிலே போட்டிருக்கோம், அதோடய சேர்ப்போம்.
தேங்காய் சட்டையும் க கடிச்சு கடிச்சு குடிங்க மேலும்.
ஓகே உறவுகளே, நன்றி.